தென்னிந்தியாவின் பிரபல தனியார் தொலைக்காட்சியான zeetamil தொலைக்காட்சியின் sarigamapa நிகழ்ச்சி இலங்கை தமிழர்களிடையும் மிக பிரபலமான ஒரு நிகழ்ச்சியாக மாறியுள்ளது. அது மட்டுமன்றி புலம்பெயர் மக்களிடமும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் இலங்கை தமிழர்களும் sarigamapa நிகழ்ச்சியில் உள்ளீர்க்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த வருடம் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த kilmisha இறுதிச் சுற்று வரை சென்று போட்டியின் வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டார். தற்போது sarigamapa seasion four இடம்பெற்று வரும் நிலையில் மேடையில் பாடிக்கொண்டிருந்த பாடகர் சரத் பாடலை பாதியில் நிறுத்தியதனால் அரங்கமே ஷாக்காகி நிற்கும் ப்ரொமோ வெளியாகியுள்ளது. இந்த வாரம் மணிரத்னத்தின் மௌனராகங்கள் சுற்று இடம்பெறவுள்ளது. இதில் மனதை வருடும் மென்மையான பாடல்களை போட்டியாளர்கள் பாடிக்கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை வெளியான ப்ரோமோவில் விக்ரம் நடிப்பில் வெளியான ராவணன் படத்தில் உசிரே போகுது உசிரே போகுது பாடலை சரத் தெரிவு செய்து பாடுகின்றார். அரங்கமே ரசித்துக் கொண்டிருந்த போது அவர் பாதியில் பாடலை நிறுத்தியுள்ளார். இதனை அவதானித்து மேடைக்கு வந்த நடுவரும் பாடகருமான கார்த்திக் அவரை தட்டி கொடுத்து மீதி பாடல்களை இருவரும் சேர்ந்து பாடிய ப்ரமோ வெளியாகியுள்ள நிலையில் அந்த காட்சி அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதேவேளை இலங்கை பாடகர்களான vijay loshan மற்றும் indrajith ஆகியோரும் இம்முறை கலக்கியுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. கடந்த வாரங்களில் இந்த இருவரும் பாடிய பாடல்கள் எடுபடாத நிலையில் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படவில்லை. இதனால் vijay loshan போட்டியிலிருந்து இடைநிறுத்தப்படக்கூடிய அபாய கட்டத்தினுள் வந்தார். இதனால் இவ்வாரம் அவர் நீக்கப்படலாம் என்று கருதப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.